வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தாலும் வந்தது, இந்தியா முழுவதும் இதே பேச்சு. இந்த பேச்சு வந்து உண்மையிலேயே மக்களால் பேசப்படுவது ரொம்ப மகிழ்ச்சியாகுது. ஏன்னா இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை, அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையை மோசங்கிறத தாண்டி ஹிண்டன்பர்க் அறிக்கையை ஒரு மோசடி பேர் வழி அப்படின்னு ஐயா அண்ணாமலை சொல்கிறார். ஓகே, இதற்கு முன்பு வெளிநாட்டில் வந்து modi அவர்களுக்கு பட்டம் இல்லை வெளிநாட்டு நிறுவனம் நம்ம இந்திய அரசை பாராட்டி பேசினதெல்லாம் வெளிநாட்டிலேயே சொல்லிட்டாங்கன்னு சொன்னக்கூடிய அண்ணாமலையிலிருந்து அமித்ஷா வரைக்கும் ஹிண்டன்பர்க் அறிக்கையை குறை சொல்ல வேண்டியது நோக்கம் என்ன? எல்லாத்தையும் தாண்டி ஒரு கேள்வி, ஏங்க செபியுடைய தலைவர் அந்த அம்மா மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, ஹிண்டன்பர்க்கை அதானியை பற்றி தான் பேசுகிறாங்க, எதுக்கு பிஜேபிக்காரங்கள் இவ்வளோ வேகமாக பொங்கி வராங்க? ஒன்றும் புரியல. அதானி ஒரு, நீங்கள் சொல்கிற மாதிரி அதானி ஒரு தொழிலதிபர், கரெக்டாக நீங்கள் சொல்கிறீங்க அதானி தொழிலதிபர் ராகுலுக்கு வேண்டியப்பட்டவர் நீங்கள் தான் சொல்கிறீங்க. ராகுல் வந்து அதானி அம்பானிகிட்ட பெட்டி பெட்டியாக பணம் வாங்கி வீட்டுக்கு கொண்டு போகிறாருன்னு ஐயா modi தான் சொன்னார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஹிண்டன்பர்க் அறிக்கையில் வந்து நீங்கள் அதானி குழுமத்தை பற்றி செபியை பற்றி பேசும்போது வேக வேகமாக ஓடி வந்து ரவிசங்கர் பிரசாத் ஒருபடி மேலே போய் முன்னாள் மத்திய அமைச்சர், இப்போ அவரை கழட்டி விட்டாங்க, அவர் சொல்கிறாரு ராகுலுடைய ஃபோனில் என்ன இருக்குது தெரியுமா? சரி, நம்ம யோசிக்கிறோம் ராகுலுடைய ஃபோனில் என்னங்க இருக்குது? உச்சநீதிமன்றம் கேட்டும் rahulgandhiயை வந்து அவருடைய செல்லை கொடுக்கவில்லை. கொஞ்சம் யோசனை பாருங்கள், உச்சநீதிமன்றம் கேட்டு கொடுக்காம இருக்க முடியுமா? பெகாபஸ் அந்த மென்பொருள் அதை எல்லாத்தையும் ஒட்டி கேட்டார்ல modi, அந்த விஷயமாக உச்சநீதிமன்றம் கேட்டுச்சான் rahulgandhi, ஐயா உங்க செல்ஃபோனை கொடுங்கன்னு. அதுக்கு rahulgandhi கொடுக்கலையாம். செல்ஃபோனில் உள்ள மர்மம் என்ன? எல்லார் செல்ஃபோனும் பர்சனலுங்க, அதில் மர்மம் என்னெல்லாம் பார்க்க முடியுமா? ஏதாவது தீவிரவாத இயக்கம் அப்படின்னா போலீஸே செல்லை வாங்க போகிறாங்க, இல்லைன்னா தனி மனிதரோட செல்லை வாங்க முடியுமா? நமக்கு ஒன்றும் புரியல. எல்லாத்தையுமே ஒரு இதாக பார்த்தா நம்ம என்ன பேசுறது? எதுக்கு இவரெல்லாம் முன்னால் எப்படி மத்திய அமைச்சராக இருந்தாருன்னு நமக்கு தெரியல. இப்படியா பேச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இந்த J V J P C joint parliament க கமிட்டி கூடுறதுல இவங்களுக்கு என்ன சிக்கல்? ஏன்னா அதில் வந்து உங்கள் க உங்கள் பிஜேபியால் தான் மெஜாரிட்டியாக இருக்க போகிறீங்க, எதிர்கட்சியும் இருப்பாங்க, எல்லாரும் சேர்ந்து தானே பண்ண போகிறீங்க, அதில் ஏன் இவ்வளோ பதறீங்க? அந்த கமிட்டியே வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. இன்னொன்று, பிரதமரோ மற்ற யாரோ அதானி அப்படிங்கிறத பற்றி பேசவே மறுக்கிறாங்க. எல்லாத்தையும் தாண்டி நேற்று ஹிண்டன்பர்க் அறிக்கையில் சொல்லப்பட்ட பல விவரங்கள் உண்மைன்னு செபி தலைவரே ஒத்துக்கிட்டாங்க. அப்போ குறைஞ்சபட்சம் அவங்க ராஜினாமா பண்ணணும் நேற்று rahulgandhi சொல்கிறாரு. ஏங்க பங்கெல்லாம் ரொம்ப மோசமாக பாதிக்கப்படுங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எல்லாரையும் மீறி நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது நியாயமா? இன்னொன்று, கடந்த காலத்தில் வந்து ஜவஹர்லால் நேரு அவர்களையும் இந்திரா காந்தி அவர்களையும் ராஜீவ்காந்தி இவர்களுக்கெல்லாம் தெரியாத அறிவு modiக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா நேரு விட பெரிய ஆள் ஆயிட்டாரு, நேரு வந்து காஷ்மீர் கொள்கை தப்பு, இந்திரா காந்தியோட பல கொள்கைகள் தப்பு அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இதே ஒரு விஷயம் போபர்ஸ் விஷயமாக ராஜீவ்காந்தி நாடாளுமன்றத்தில் என்ன பேசினார்?
போபர்ஸ் பீரங்கியே உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் தொண்ணூறுலாம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு எண்பத்தி ஏழுலாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் போ போபர்ஸ் பீரங்கி வச்சுருப்பாங்க திமுக. அப்போ திமுகவும் அதி காங்கிரஸும் அதிமுகவும் கூட்டு, திமுக எல்லாத்துலேயும் போபர்ஸ் வச்சாங்க. போபர்ஸ் ஊழல் பெரிய அளவுக்கு பேசப்பட்ட ஊழல், சந்திராசாமியிலேருந்து சுப்பிரமணிய சாமியெலாம் இருக்கார் இதில். அதுக்காக நாடாளுமன்றத்தில் ராஜீவ்காந்தி பேசிய உரை இப்போ அது வைரல் ஆகிட்டு இருக்கு. அவர் என்ன பேசினாருன்னு இதெல்லாம் bjpக்கு ஒரு பாடம்ங்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. இன்னைக்கு ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியை ஏன் கூட்டுறதுக்கு bjp தயங்குது? ஒரே விஷயம்தான், செபியுடைய தலைவர் அவங்க தான் வந்து பங்குகளை கண்காணிக்கக்கூடிய ஒரே பதவியில் இருக்கவங்க. அவங்க அவங்க கணவர் அவங்க கணவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு அதானிக்கு வேண்டியப்பட்ட ஒரு இடத்துல ஒரு நிறுவனத்தில் முதலீடு பண்ணுறாரு. அந்த நிறுவனம் அதானி பங்குல முதலீடு பண்ணுது. இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, என்னுடைய ஃப்ரெண்டு அனில் அப்படிங்கிற ஒருத்தர் தான் அந்த கம்பெனியை ரெஃபர் பண்ணி முதலீடு பண்ண சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க. ரைட். இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, இப்போ நீதியரசர்கள்லாம் ஒரு பெரிய தொழிலதிபர்கள் இவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கெலாம் போக மாட்டாங்க. ஏன்னா யார்கிட்டையும் வந்து கலந்துக்காமல் இருந்தால் தான் நீதி வழங்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு எழுதப்படாத வரைமுறை. இப்போ வந்து ஒரு நீதியரசர் ரிட்டையர்ட் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கமிஷனர் ரிட்டையர்ட் ஆகிட்டாருன்னா உடனே இதுலேயும் போய் எந்த தனியார் நிறுவனத்துலையும் வேலைக்கு சேர மாட்டாங்க. வேலைக்கு சேர்ந்தால் அப்போ இவ்வளோ நாள் வரைக்கும் அதுக்கு சலுகை பண்ணியிருக்காங்கங்கிற பேர் வந்துடும். ஆனால் bjp ஆட்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேற்கு வங்காளத்தில் ஒரு நீதியரசர் முதல் நாள் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்குறார். அடுத்த நாள் bjpயில் சேர்ந்து அவர் வேட்பாளர் ஆகிட்டார். இன்னொருவர் ஐஏஎஸ் பதவியை இழக்கிறார். இழந்த உடனே அது குடியரசுத் தலைவருக்கு போது, உடனே ரிசைனை ஏற்றுக்கப்படுது, உடனே ஒரு தேர்தல் ஆணையராக நியமிக்கிறாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் கேட்குது, என்னங்க இவ்வளோ வேகமாக நியமிக்கிறீங்க அப்படின்ட்டு. ஆனால் இடியோட இயக்குனர் மிஸ்ரா அவர்களுக்கு மூன்றாவது தடவை நீட்டிப்பு பண்ணுறீங்க bjp. அப்போ உங்களுக்கு வேண்டியப்பட்ட அதிகாரினா நீட்டிப்பு லேட்டாகும், நீங்கள் ஒரு முடிவு பண்ணிட்டா கோப்புகள் வேகமாக நகரும். இதை நம்ம சொல்லிங்க, உச்சநீதிமன்றமே சொல்லிடுச்சு. அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காமனாக பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வருது. அறிக்கை வந்து நான் என்ன சொல்லணும், அங்கே நாங்கள் விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறோம், அதானே ஒரு அரசாங்கம் சொல்லணும். ஐயையோ இது மோசமான அறிக்கை, காங்கிரஸுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்குது, rahulgandhiயோடைய ஃபோனை வந்து தர மறுத்துட்டார், இவர் மட்டும் தர ம rahulgandhi ஃபோனுக்கும் இதுக்கு என்னங்க பிரச்சனை? பல பல லட்சம் முதலீட்டாளர்கள் பணம் போட்டிருக்காங்க பங்கு சந்தையில். இந்த பங்கு சந்தையில் பங்கை ஏற்றணுமா இறக்கணுமான்னு ஒரு பெரிய ஒரு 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 பெரிய முதலாளிகள் இல்லை வந்து ஒரு பெரிய மாஃபியாக்கள் சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. அவங்களே ஒரு பங்கை ஏற்ற வேண்டியது, அந்த பங்கை அவங்களே இறக்க வேண்டியது, இதனால் பல லட்சம் கோடி நஷ்டமாகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நிலமையில இதை பற்றி விசாரிக்க தானே செபி இருக்குது. செபியினுடைய தலைவரே ஒரு பங்கு வாங்கியிருந்தால் அந்த பங்குக்கு தானே அவர் லாபம் சேர்க்க முயற்சிப்பார்? அதான் கேஸு. இதை ஏன் மறுக்கிறாங்க? எல்லாத்தையும் வெளிப்படையாக கேட்டால் இன்றைக்கி போது இப்போ சாதாரண மக்கள் கூட ஹிண்டன்பர்க் அறிக்கை, நீங்கள் நம்ம சாதாரண மக்களுக்கு பங்கெல்லாம் தெரியாது, அவங்களாம் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க? ஹிண்டன்பர்க் அறிக்கைன்னு ஒன்றாம்பா, modi நிறையா சம்பாரிச்சிட்டாரம்பா, அதானி வச்சு சம்பாரிச்சிட்டாரம்பா, அவங்களுக்கு தெரியாது. இதுதான் bjp பதட்டம். என்னடா அது, இது பெரிய பிரச்சனையாக மாறிட்டு இருக்கு நமக்கு இந்த ஹிண்டன்பர்க். ஆனால் அவங்களுக்கு ரிப்போர்ட் போகும்ல. மூணு மாநில தேர்தல் நடக்கும்போது ஏற்கனவே பல பஞ்சாயத்து, இதில் இது ஒரு பஞ்சாயத்து. நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்களேன், bjp ஆட்சிக்கு வந்ததுன்னு பாருங்களேன். இவங்க ஏதோ இன்னொன்று ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்த உடனே தேசபக்தி, இன்னொரு நாட்டிலிருந்து வரக்கூடிய ஒருவரை நம்புகிறீர்கள், நம் தேசபக்திங்கிறாரு. இதுலேக்கும் தேசபக்திக்கு என்னங்க சம்பந்தம்? ஏங்க ஹிண்டன்பர்க் அறிக்கை ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, அது உண்மையா இல்லையாங்க பாருங்கன்னா பல லட்சம் மக்களுடைய விஷயம் அப்படின்னா ஹிண்டன்பர்க் வந்து ஒரு மோசமான ஆள், அவர் ஒரு வியாபாரிங்கிறார் ஐயா அண்ணாமலை. சரி, ஹிண்டன்பர்க் அப்படிங்கிறவருக்கு என்ன உள்நோக்கம் அதானியை பற்றி பேசுகிறதுக்கு? நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை இல்லை, அவர் வந்து இன்னொரு வியாபாரிகிட்ட காசு வாங்கிட்டு பண்ணுறாருங்கிறார், ரைட்டு. அப்போ இன்னொரு வியாபாரி காசு கொடுத்து இவருடைய தப்பை போட்டு கொடுக்குறாரு, அப்படிதான் நம்ம நினச்சிக்கணும். யார் போட்டு கொடுத்தா என்னங்க, தப்பு பண்ணால் தப்பு தான். ஏன்னா நமக்கு சொல்கிறது நியாயமாக பேசணும்ல. அதானி தப்பு பண்ணியிருக்காரா, செபி தலைவர் தப்பு பண்ணியிருக்காரா, அதை மட்டும் பேசுங்கன்னா இந்திய மக்களின் தேசபக்திங்கிறாங்க. தேசபக்தி பிஜேபிக்கு மட்டும் சொந்தமாக? கொஞ்சம் யோசனை பாருங்க. இவங்க ஏதாவது பேசுகிறதா லாஜிக்காக பேசுதா? இன்னொன்று ரவிசங்கர் பிரசாத் பேசுறது அபத்தமான வாதம். rahulgandhi ஃபோனை காட்டல, மென்பொருள் ஊழலில் நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சிங்கிறது தான் ஊருக்கே தெரியுமே. அந்த ஒட்டு கேட்குற கருவியை இவர் வாங்கி அந்த கருவியை வந்து யூஸ் பண்ணி நிறையா பேரை ஒட்டு கேட்டதே bjp தலைவர்கள் தான், modi. அது ஒரு பெரிய விஷயம். bjp modi பதவியில் இருந்து இறங்குனா அதை பற்றியான விவரங்கள் நிறையா வரும். எல்லாரும் தெளிவாக என்ன கேட்குறோம், இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையை ஏன் நீங்கள் விவாதிக்கலை? ஏற்கனவே அதானி அப்படின்னு சொன்னதுக்காக மகிமா மைத்தோடைய பதவி பறிக்கப்பட்டது நீதிமன்றத்தின் வாயிலாக. அதே மாதிரி rahulgandhi அவர்களுடைய பதவி பறிக்கப்பட்டது. இப்படி அதானியை பற்றி யார் பேசினாலும் நீங்கள் அவருக்கு அந்த பதவி பறிப்பை ஒன்றா பரிசாக கொடுக்குறீங்க. இன்றைக்கி என்ன நடந்து போச்சு, ஒட்டு மொத்தமாக எல்லாம் ரவுண்டு கட்ட ஆரம்பிச்சோன்னா உங்களால் பேச முடியல. ஒரே ஒரு விஷயந்தான், அதானியை பற்றி யாரும் பேசிடக்கூடாது, அதுக்கு ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிட்டு இருக்கீங்க. செபி அந்த தலைவர் மாற மாற்ற மாட்டாங்க. இது வந்து என்ன விதமான ஜனநாயகம்? ஆனால் மறுபடியும் நம்ம சொல்கிறோம்ல, இது சாதாரண மக்களின் பிரச்சனையாக. ஏன்னா ஓரளவுக்கு நடுத்தர மக்கள், உயர் மக்கள் மட்டும்தான் அந்த பங்குல ஈடுபடுறாங்க. பெரும்பாலான மக்கள் ஈடுபடுறதில்லை. அவங்களுக்கு பங்குனா முதல்ல என்னன்னு தெரியாது. அந்த மக்களுக்கு கூட நம்ம சொல்கிற விஷயந்தான் போயிருக்குது. modi ஐயா அதானி வச்சு பெரிய அளவுக்கு சம்பாரிச்சிட்டார்ப்பா, அது வந்து வெளியே தெரிஞ்சு போய் பதறாங்கப்பா, இதுதான் வெளியில் மக்கள்கிட்ட போகுது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அந்த பங்குல முதலீடு பண்ணுறவங்க கம்மி, ஆனால் மகாராஷ்டிராலாம் அதிகம். அங்கெல்லாம் வரக்கூடிய தேர்தலை எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? குறைஞ்சபட்சம் ஒரு கூட்டு நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு கூட இவங்க பயப்படுறாங்கன்னா இவங்களை பற்றி என்ன தெரிஞ்சுக்கிறது? தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி, ராஜீவ்காந்தி அவர்கள் என்ன பண்ணார் உங்களுக்கு தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் ஆட்சியில் இருக்கும்போது போபர்ஸ் விஷயம் வந்தபோது, போபர்ஸ் விஷயமாக நான் விவாதிக்க தயாராக இருக்கிறேன், என்னுடைய அக்கௌண்ட்டில் ஏதாவது பணம் வந்தால் பாருங்கள், எந்த விசாரணைக்கும் தயாராக இருக்கும் நாடாளுமன்றத்தில் சொன்னாரா இல்லையா? நீங்கள் எப்பயுமே ராகுல் ராஜீவ்காந்தியை மேற்கோள் காட்டுறீங்களே, ராஜீவ்காந்தியோடைய வீடியோ இன்றைக்கி போயிட்டுருக்கேன், நாடாளுமன்றத்தில் அவர் பேசுன்னு தானே. நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் பெரும்பான்மையாக இருந்தார். போபர்ஸ் விஷயம் பேசும்போது அதை பற்றியே பேச மாட்டேன், எல்லாத்தையும் தூக்கி வெளில போடுங்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும் கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்போ ராஜீவ்காந்தி எந்த அளவுக்கு ஜனநாயகவாதியாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது இருந்து புரியுதுல்ல. ராஜீவ்காந்தியோடைய செயல்பாட்டில் நமக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கலாம் பல கொள்கையில். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அடிக்கடி மேற்கோள் காட்டுறீங்களே, இப்போ நாடாளுமன்றம்ங்கிறது எதுக்கு? ஒரு விஷயத்தை விவாதிக்க, சரியா தப்பான்னு விவாதிக்க. எதையுமே கண்மூடித்தனமாக எதையுமே பார்க்க மாட்டேன், நான் வந்து அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? ஒருத்தர் ஒருத்தர் மேலே தப்பு சொல்கிறாரு, சரியா இல்லையான்னு விசாரிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் ஏன் இதை விசாரிக்கவில்லை? ஏதாவது விசாரித்து முடிவு பண்ணணும்ல. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த விஷயம் சாமானிய மக்களின் எண்ணம், இது வெகுஜன மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. மறுபடியும் modi அரசாங்கத்திலிருந்து இதை தவிர வேறு எதுவும் எதிர்பார்க்க முடியாது. எல்லாரும் வந்து ஊழல் பண்ணுவாங்க, ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் ஊழல் பண்ணுறது இருக்குல்ல. ஒருவரை தேர்தலுக்கு முன்னாடி இதே அமித்ஷாவும் modi யும் தான் பங்கு நிறையா வாங்குங்க, பங்கு பெருசாக ஏறப்போகுதுன்னு சொன்னாங்க. எல்லா மக்களும் வாங்கி பங்கு என்ன நிலைமைக்கு ஆயிடுச்சுங்கிறது ஊருக்கே தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராஜீவ்காந்தி எவ்வளோ பெருந்தன்மையாக நாடாளுமன்றத்தில் நடந்து கொண்டால் நீங்கள் எவ்வளோ சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொண்டு இருக்கிறீர்கள் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. தொடர்ந்து இவங்க தேவையில்லாமல் ராஜீவ்காந்தி, நம்ம யார், ஜவஹர்லால் நேரு அவர்கள், இந்திரா காந்தி இவங்களை இழுப்பதன் விளைவாக அவருடைய பெருமையை இவர்களால் குலைக்க முடியாது. ஏன்னா அவங்க பண்ணதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும்ல. ஒரே ஒரு எமர்ஜென்சியை வச்சு மட்டும் ஜ இந்திரா காந்தி அவர்களை எடை போட முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்தியாவின் இரும்பு மங்கைன்னு பேர் வாங்கினாங்க. அவங்க அவங்களுடைய பல செயல்பாடுகள் பல விமர்சனம் இருக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், தவறே செய்யாத மனிதர்லாம் இல்லை, அதுக்கு தான் தண்டனையை மக்கள் கொடுத்தாங்க. அதையே வச்சுக்கிட்டு எமர்ஜென்சி எமர்ஜென்சி நீங்கள் பண்ணதெல்லாம் நீங்கள் நல்லதே எதுவும் பண்ணலையே, அதானே மக்களுடைய கருத்து. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காமன் மேன் வரைக்கும் போயிடுச்சு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இது bjp க்கு ஒரு பெரிய தலைவலியாக தான் முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.